குவாலிட்டிங்கும் போது நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே அதுக்குள்ளே வந்துடும். பட் பேஷண்ட்ஸோட ஃபுட்ஃபால் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா. ஸோ யூனிவர்சிட்டி இருக்குது, அங்கே யூனிவர்சிட்டிக்குள்ளேயே வந்துட்டு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னாலுமே பேஷண்ட்ஸ் எவ்வளோ பேர் உள்ளே வராங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை?
கண்டிப்பா.
ஸோ அதை பற்றி சொல்ல முடியுமா?
இந்த நீங்க குவாலிட்டி அப்படின்னு கேட்டீங்க இல்லைங்களா? ஆக்சுவலாக குவாலிட்டி அப்படின்னா அங்கே இப்போ யூஎஸ்க்கு அடுத்த தர அடுத்தபடியாக சில நாடுகளில் மட்டுமே சில மாதிரி அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை யூஸ் பண்ணக்கூடிய சிமுலேஷன் லேப்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இந்த தவோ மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ்டு சிமுலேஷன் வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்ன அப்படின்னா, ஒரு பார்ன் பேபி அண்ட் ஒரு உமன், ஒரு மென், ஒரு டென் இயர்ஸ் சைல்டு, இது எல்லாமே ஒரு ரொபோட்டிக்ல அந்த சிமுலேஷன் லேப் இருக்கும். ஸோ அந்த லேப் என்னன்னா, இப்போ ஒரு மனுஷன் மனிதர்கள் வந்து அந்த டெம்பரேச்சர் அதிகமானாலோ லோ ஆனாலோ காஃப் வர்றது, ஃபீவர் வர்றது, இது எல்லாமே அதுக்கு இருக்கும். ஸோ நம்ம அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த உமன்ல வந்து ஒரு டெலிவரி கேஸை நம்ம அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா அது ராங்காக ட்ரை பண்ணுறப்போ this is ராங்குன்னு சொல்லும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸ்டான அங்கே டெக்னாலஜியை வச்சு தான் டீச் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து டீச்சிங் மெத்தடாலஜி அங்கே இருக்கிற ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாமே வந்து ஒரு ஹை லெவல் ப்ரொஃபஸர்ஸை தான் வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த இடத்துல நீங்கள் வந்து அஹ், அவங்களோட ஹாஸ்பிட்டல் எக்ஸ்போசர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அது வந்து அங்கே ஒரு நாலு பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸில் தான் இவங்க வந்து ப்ராக்டிக்கல் பண்ணுறாங்க. இந்த பிலிப்பைன்ஸில் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, தவோ மெடிக்கல் யூனிவர்சிட்டியும் புரோக்கன் சேர் காலேஜ் ஆஃப் மெடிசனும் ஒரே சிட்டியில் இருக்கு, தவோ சிட்டி. ஸோ அங்கே வந்து ஃபோர் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. thousand four hundred beds hospitals அங்கே இருக்கு. ஸோ அந்த சிட்டியில் இந்த எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ஒர்க் பண்ணுறது ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ரெண்டு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும். அதனால இவங்களுக்கு வந்து பேஷண்ட் ரேஷியோ அதிகமாக கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் ரேஷியோ தகுந்த மாதிரி பேஷண்ட் ரேஷியோ அதிகமாக இருக்கும். ஸோ அதனால வந்து ஒரு ஸ்டூடெண்ட் நிறைய பேஷண்ட்டை பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அவங்களுக்கு நிறைய கிடைக்குது. அதனால தான் அவங்கள வந்து அங்கே அங்கிருந்து முடிச்சுட்டு வந்து இங்கே எஃப்எம்ஜி கிளியர் பண்ணுறதுக்கு.